திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட் வெள்ளத்துல மூழ்கிற காரணமா இருக்கிறது இந்த ஓடை தான். ஒரு வருஷம் ஆச்சு அப்படியே கிடப்புல கிடக்கு. இது மேல நிறைய கடைகள் ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க. இதை அகலப்படுத்தாம குறுக்கிட்டே வந்தா எப்படிங்க தண்ணி போகும்? ஒண்ணு. ரெண்டாவது, குப்பை போறதுக்கு தடுப்பான்கள் வைக்கும் வைக்கணும். வைக்கலைன்னா குப்பையும் சேர்ந்து தண்ணி புளோட்டிங் இருக்காது. ரெண்டு, தடுப்பான்கள் வைக்காததுனால அடைச்சு போயிடுறது. இந்த தண்ணி அப்படியே போய் பரணி முக்குல போய் பின்னாடி கெட்வெல் ஆஞ்சநேயர் ஹாஸ்பிட்டல் பின்னாடி அந்த ஓடையில போய் தாமிரபரணி போகணும். எல்லா இடத்துலயும் ஸ்டாக்னேட் ஆறது water. Prevention is better than cure. வருமுன் காப்பது நல்லது. ஆனா மாநகராட்சி போர்க்கால நடவடிக்கையில இந்த தடவை ஆக்ஷன் எடுக்கலைன்னா பழையபடி பஸ் ஸ்டாண்ட் வெள்ளத்துல மூழ்கும், மக்கள் கஷ்டப்படுவாங்க, வியாபாரிகள் பெருத்த நஷ்டம் அடைவாங்க. இது என்ன சாபக்கேடா? போன வருஷம் ஒருத்தர் செத்தே போயிட்டான். அந்த நிலைமை திருப்பி வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் சாமானிய மக்கள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக நான் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, வரி கட்டலைன்னா மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கிறீங்க. வரி கட்டுற பொதுமக்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு தர போறீங்களா இல்லையா? அதுக்காக தான் இந்த கோரிக்கை. வியாபாரிகள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக, பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பாக, திருநெல்வேலி மக்கள் சார்பாக, சாமானிய பெண்கள் சார்பாக இந்த கோரிக்கையை திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளருக்கு சமர்ப்பிக்கிறேன்.
தெளிவே இல்லை.
திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட் மீண்டும் மழையில முங்கக்கூடாது அப்படிங்கறதுக்காண்டி ஒரு கோரிக்கை மனு கொடுக்க வந்திருக்கிறேன். போன வருஷம் இதே மழையில திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட் மூழ்கி மூழ்கி போச்சு, பெருத்த நஷ்டம் ஆச்சு. இந்த தடவை திருநெல்வேலி மழைநீர் ஓடை மேல ஆக்கிரமிச்சு நிறைய கட்டடம் கட்டியிருக்காங்க. அதை தூர்வாரலைன்னா என்ன ஆகுங்கிறத போன வருஷம் நம்ம எல்லாரும் அதனால பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த தடவை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து தானா மூனா பில்டிங் முன்னாடியில இருந்து அந்த மழைநீர் ஓடை வந்து வந்து நேர பரணி ஹோட்டல் வழியா வருது. அதுல ஃபுல்லா ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க. ஓடை நீர் தண்ணி போகாத அளவுக்கு கடைகள் கட்டியிருக்காங்க. அந்த கடைகளை எடுத்துட்டு தூர் வாரணும். இல்லாட்டி இந்த நேர் இந்த நீர் தேங்கி நின்னு பஸ் ஸ்டாண்ட மூழ்கடிச்சிரும். இந்த தண்ணீர் எங்க போகுதுன்னா அப்படி கெட்வெல் ஹாஸ்பிட்டல் பின்னாடி வழியா போய் ஆத்துக்கு போயிடும். அதை தூர் வாரணும். இது ஒண்ணு மெயினான ஒரு விஷயம். அப்படி இல்லைன்னா மீண்டும் பஸ் ஸ்டாண்ட் வெள்ளக்காடாக மாறி மிகப்பெரிய அழிவை சந்திக்கும்.